அவள் உள்ளே ஏறி மெல்ல நகர்ந்து மறுகதவை திறந்து கொண்டு இறங்க என்னவென்று தெரியாமல் என்னாச்சு என்றான் திகைப்பாக. அவள் பதில் பேசாமல் முன்னால் வந்து அமர்ந்தாள். வண்டியும் கிளம்பியது. பார்த்து பார்த்து எல்லாம் நல்லதே செய்பவன் நிச்சயமாக நம்மையும் நன்றாக பார்த்துப்பான் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். நிச்சயமாக நல்லா பார்த்துப்பேன் என்றான் அவன். ம், என்ன சொன்னீங்க? ம், உன்னோட மன ஓட்டத்தை சொன்னேன். மௌனமாக புன்னகைத்தவளின் மனதில் இடம் பிடித்த சந்தோஷத்தில் ஒரு ஹோட்டல் முன்பு காரை நிறுத்தினான். ஏன் இங்கே நிறுத்தினீங்க? இறங்கு. ம்ஹும் என்று தலையாட்டியவளை பார்த்து மெதுவாக சொன்னான். மகாராணியை கடிச்சு திங்க மாட்டேன், இறங்கலாம் என்றான் அதிகாரமாக. இறங்கியவளை ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போலாம் என்றான். ம்ஹும், வீட்டுக்கு போயிடலாம். சட்டென அவள் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்று விட்டான். அவன் கைப்பட்டதும் அவள் கைகள் நடுங்கியதை கவனித்தவன் அமர்ந்து இரண்டு காஃபி என்று ஆர்டர் செய்தான். வாஷ் பேஷின் அங்கிருக்கு, போய் முகம் கழுவி வா என்றான். எழுந்து சென்று முகம் கழுவி வந்தவள் அவன் ஏதோ புத்தகத்தை திருப்பிக் கொண்டு இருப்பது பார்த்து, எப்படி இவனால் முடிகிறது நம் மனதின் ஓட்டத்தை தெரிந்து கொள்ள என்று நினைத்தாள். ம், உன் நடுக்கத்தை வைத்துதான் என்றான். இரண்டு பேருமே ஒன்றும் பேசாமல் மௌனமாக வீடு வந்தனர். பாட்டியிடம் நடந்தவற்றை கூறிவிட்டு மாடிக்கு சென்றான். பாட்டி நடந்தவற்றை தாத்தா வரவும் சொல்ல, நான் அங்கே இருந்து தான் வர்றேன் என்றார். ஓ தாத்தா, நீங்க எப்போ மருத்துவமனைக்கு வந்தீங்க? நான் பார்க்கலையே. ம், நான் உன்னை பார்த்தேனே. அதற்குள் பக்கத்து வீட்டிலிருந்து ஆள் வந்து, என்ன தாத்தா, குழந்தையும் தாயும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டனர். சிவா வெளியில் கிளம்பி சென்றதும் தாத்தா பாட்டியிடம் சொல்லி கொண்டிருந்தார். என்ன பைய பார்க்கவே இல்லை கிழவி, கோமதியோட காஃபி ஷாப்பில் உட்கார்ந்திருந்தான் என்றார். என்னங்க உங்களுக்கு சம்மதமா என்று பாட்டி இழுக்க சிரித்து கொண்டே, ம் ம் எல்லாம் நம்ம ஏற்பாடு தானே, சரி அதை விடு, அப்புறம் பேசுவோம் என்று எழுந்து சென்று விட, மறுநாள் மருத்துவமனை செல்ல பக்கத்து வீட்டில் இருப்பவர்களும் சேர்ந்து வர இவன் கோமதியை அழைக்கப் போனான். அவள் வீடு பூட்டியிருக்க கலக்கத்துடன் வந்தான். பாட்டி அவன் முகத்தை பார்க்க காரணம் சொன்னான். சரி விடு, அவள் போயிருக்கலாம், நீ வண்டியை எடு என்று சொன்னார். மருத்துவமனை வாசலில் அவள் யாருடனோ சிரித்து பேசி கொண்டிருப்பது தெரிந்தது. இவர்களை பார்த்து பாட்டி என்று அவள் ஓடிவர, ஏன் சொல்லாமல் வந்தாய் என்பது போல் அவன் ஒரு முறை முறைத்தான். கோமதியிடம் பேசி கொண்டிருந்தவன் இவர்களை நோக்கி வர பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டது. சுதாரித்து கொண்டு, சிவா, இதுதான் கோமதியோட தாய்மாமன் என்றாள்.